ரொம்ப நாள் கழிச்சு காக்கா கா சீரிஸினுடைய அடுத்த எபிசோடு தான் பார்க்க போறோம். ஆனா அதாங்க இந்த காரி துப்பிய கழுவி விட்டுற கமெண்ட்ஸ் சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சோம் இல்லையா, அதனுடைய அடுத்த எபிசோடு தான் பார்க்க போறோம். ஆக்சுவலி இந்த வீடியோக்கு முன்னாடியே நான் இன்னொரு வீடியோ ஒன்று பண்ணிட்டேன், அதை எடிட் பண்ணாம அப்படியே பெண்டிங்ல வச்சிருக்கேன். அது கூடவே இன்னொரு ரெண்டு வீடியோ வேற பெண்டிங்லேயே இருக்கு. தமிழகத்துல இந்த ஃபேஸ் ஒன் எலெக்ஷன் நடந்தது பாத்தீங்களா, அப்ப எடுத்த வீடியோ தான் அது. அது இன்னமும் எடிட் பண்ணாம அப்படியே வச்சிருக்கேன். சீக்கிரமா அதை நான் எடிட் பண்ணி பப்ளிஷ் பண்ணிடுறேன். இப்ப நாம யாருடைய பதிவுக்கு வந்த நவநாகரிக கமெண்ட்ஸ்களை பார்க்க போறோம்னா, திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் அவனுடைய பதிவுக்கு வந்த கமெண்ட்ஸ் தான். ரீசெண்டா நியூஸ் செவன் டிபேட்டுக்கு இந்த சீப்பு செந்தில கூப்பிட்டுருந்தாங்க போல. அதுக்கு என்னவோ இவன் பெரிய ஆட்டோகிராஃப் சேரன் ரேஞ்சுக்கு பில்டப்லாம் கொடுத்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தான். அந்த பதிவுக்கு வந்த கமெண்ட்ஸ்களையும் அப்புறமா இப்ப ரீசெண்ட் டேஸ்ல இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கர் விவகாரத்துல நடக்கக்கூடிய சில திருப்பு முனைகள் அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம மாரிதாஸ் அண்ணா உடைச்ச திமுக பர்னிச்சர்ஸ்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான பர்னிச்சர் எதுன்னா, தமிழக ஊடக பொறுக்கிகளுடைய உண்மை முகத்திரைய போட்டு கீழ்ச்சி தொங்க விட்டாரு பாத்தீங்களா, அந்த பர்னிச்சர் உடைச்சி தள்ளினாரு பாத்தீங்களா, அதுதான். அப்படி அவர் உடைச்ச பர்னிச்சர்ஸ்ல இப்போ ஒன்னொன்னு என்னென்ன வேலை பாக்குதுன்னா, ஒண்ணு சன் நியூஸ்ல குப்பை கொட்டின்னு இருக்குது, இன்னொன்னு ஜீவ சகாப்தம் இருக்கா இல்லையா, அவ ஜீவா டுடேன்ற ஒரு சேனல் ஆரம்பிச்சு அவனோட சொந்த இடத்துல குப்பை கொட்டின்னு இருக்கிறான். இன்னொருத்தன் தமிழ் கேள்வி சொல்லிட்டு அவனுடைய சொந்த இடத்துல குப்பை கொட்டின்னு இருக்கான். வேற யாராச்சும் பேச கூப்பிட்டாங்கன்னா அங்க போயிட்டு அங்கேயும் இவனுடைய குப்பையை கொட்டின்னு இருக்கான். இன்னொரு கேஸ், அதுவும் யூடியூப் சேனல்ல குப்பை தான் கொட்டின்னு இருக்குது. நான் இங்க குப்பைன்னு சொல்ற விஷயம் என்னன்னா, அதுங்களுடைய ஐடியாலஜி, அதுங்களுடைய தாட்ஸ், அதுங்க பேசக்கூடிய விஷயங்கள், அதை தான் நான் இங்க குப்பைன்னு சொல்றேன். இந்த திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில வேலையை விட்டு துரத்துனதுக்கு அப்புறமா என்னெல்லாம் சொல்லி பேசிட்டு இருந்தான், பெரிய பத்தினி மாதிரி பேசிட்டு அழுதுட்டு திரிஞ்சிட்டு இருந்தான். அவன் போட்ட அந்த பத்தினி வேஷத்தை முழுசா அவனால ரெண்டு மாசம் கூட ஃபாலோ பண்ண முடியல. அதுக்குள்ள அவருடைய உண்மையான விஷயங்கள் எல்லாமே வெளியே வந்துருச்சு. வெளிப்படையா திமுகக்கு முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டான், ஜால்ரா அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு அப்புறமா வெளிப்படையாவே திமுகக்கு முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். நான் திமுக சொம்பு கிடையாது, திமுக அண்டான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். டேய், இததானடா மாரிதாசனாவும் சொன்னாரு, அப்போ தயத்தக்கா தயத்தக்கான்னு குதிச்சுட்டு இப்ப எப்படி எல்லாம் உருட்டுறான் பாத்தீங்களா. அப்போ மாரிதாஸ் அண்ணா என்ன சொன்னாரோ அதே தான் இவனும் சொல்றான். என்ன, நம்மளுடைய மாரிதாஸ் அண்ணா திமுக சொம்புன்னு சொன்னாரு, ஆனா இவன் என்ன சொல்றான், நான் திமுக சொம்புலாம் கிடையாது, நான் திமுக அண்டான்னு சொல்றான். என்ன கர்மமா விடுங்க. அந்த ஜந்து ரீசெண்டா ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தான். அந்த ட்வீட் இங்க சைட்ல போடுறான் பாருங்க. நெறியாளராக இருந்த அதே தளத்தில் விருந்தினராக மகிழ்ச்சி அப்படின்னு போட்டுக்கிறான். விருந்தினர்லாம் ஒண்ணும் கிடையாது. உன்னை என்ன கெஸ்டாவா கூப்பிட்டுருக்காங்க, உன்னை என்ன சீஃப் கெஸ்டாவா கூப்பிட்டுருக்காங்க? கிடையாது. நீ ஒரு ஜஸ்ட் பேனலிஸ்ட். உன்னுடைய கர்மம் பிடிச்ச கருத்துக்கள் இருக்கும் இல்லையா, அந்த கருத்துக்களை கக்குறதுக்கு உன்னை கூப்பிட்டுருக்காங்க. இந்த டிபேட்ல கலந்துக்கிறதுக்கு நீ எவன் காலில் விழுந்தியோ யாருக்கு தெரியும். இந்த நியூஸ் செவன் தமிழனுடைய டிபேட் டைட்டில பாருங்களேன், செம ஃபன்னா இருக்கும். கலைஞர் டிவிக்கே டஃப் கொடுக்குற மாதிரி இவங்க இந்த டிபேட்டை கொண்டு போயிருப்பாங்க. அது இங்க சைட்ல போடுறோம் பாருங்க.
இது பிரதமர் மற்றும் ராகுல் வாக்குறுதிகளுக்கு இடையிலான தேர்தல் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா சொன்னதா போட்டிருக்காங்க. அப்புறம் பாருங்க, புள்ளி வச்ச கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் முப்பது லட்சம் காலி பணியிடங்களும் நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பப்புஜி அவர்கள் சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் என்னென்ன போட்டிருக்காங்க பாருங்க. மோடி விசஸ் ராகுல், யார் வாக்குறுதி மக்களை ஈர்த்துள்ளது? இதுல பேனலிஸ்டா இருக்கிறது திமுக காரர் ஒருத்தர், காங்கிரஸ்காரர் ஒருத்தர், அரசியல் விமர்சகர் ஒருத்தர், பத்திரிகையாளர். சீப்பு செந்தில் மனசாட்சி தொட்டு சொல்றான், நீலா பத்திரிகையாளனா? ஆஹ் நீலா பத்திரிகையாளனா? அப்புறம் பாஜக காரர் ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த நெறியாளரும் நீங்க திமுகனே வச்சுக்கலாம், ஏன்னா இந்த நெறியாளர் திமுக காரர் மாதிரி தான் பேசின்னு இருப்பாரு. இந்த நியூஸ் செவன் தமிழ் மட்டும் கிடையாதுங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான எல்லா ஊடகங்களுமே மோடி விசஸ் ராகுல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெரட்டிவ் தான் கொண்டு போறாங்க. இந்த கர்மம்லாம் நம்மளுடைய தமிழகத்துல மட்டும்தான் நடக்குது. நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இப்போ பிரதமரா இருக்கிறாரா? இப்போ அவர் தான் பிரதமர் வேட்பாளரா இருக்காரு. அடுத்து அவர் தான் பிரதமரா ஆக போறாரு. ஆனா இந்த பப்புஜி என்ன பிரதமர் வேட்பாளரா? கிடையாது, அவர் சாதாரண எம்பி. பப்பு அவர்கள் தான் பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை காங்கிரஸ் அறிவிக்க சொல்லுங்களேன், காங்கிரஸ்ல கூடிய பாதி பேர் ஓடி போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபரை பிரதமர் மோடி அவர்கள் கூட கம்பேர் பண்றது எவ்வளவு கேவலமான விஷயம். விழா பண்றதுக்கு உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா? யாரை யார் கூட கம்பேர் பண்ணணும்ன்ற ஒரு இங்கீதம் வேணாம். எதனால இந்த ஊபி ஊடகவாதிகள் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறானுங்கன்னு தெரியல. உங்களுக்கு பப்புஜி மேல அவ்வளவு லவ் இருந்ததுன்னா தமிழகத்துடைய முதல்வர் ஆக்குங்களேண்டா, அவரை தான் நாங்க முதல்வரா ஆக போறோம்னு சொல்லுங்களேண்டா. அதை விட்டுட்டு எதுக்கு இப்படி இல்லாத பொல்லாத விஷயத்தெல்லாம் சொல்லி பாவம் அவரை இப்படி பில்டப் கொடுக்குறீங்க? அவர் பிஎம் கேண்டிடேட்டும் கிடையாது, பிஎம் ஆகவே மாட்டாரு. சத்தியமா இதுக்கப்புறம் அவரால் மட்டும் கிடையாது, இந்த காங்கிரஸால பிரதமரா ஆகவே முடியாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு இப்படி தேவையில்லாத பில்டப் கொடுக்குறீங்க? பப்புஜி அவர்களுக்கு இங்கதான் இவ்வளவு பெரிய பில்டப்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா தமிழகத்தை விட்டு நீங்க தாண்டி போய் பாருங்க, பப்புஜிக்கு யாருமே மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் காங்கிரஸ்ல இருக்கிறவங்க கூட பப்புஜி அவர்களை மதிக்கவே மாட்டாங்க. சரி, அதை விடுங்க, பப்புஜி பத்தி பேசினா இன்னைக்கு ஃபுல்லா ஜாலியா பேசினே இருக்கலாம், அவ்வளவு கண்டென்ட் இருக்கும். நாம இந்த திமுக அண்டா மேட்டருக்கு வருவோம். ஏதோ நம்முடைய பொரோட்டா வச்சு சீப்பு செந்தில் பெரிய ஆட்டோகிராஃப் சேரன் மாதிரி ஞாபகம் வருது ஞாபகம் வருதுன்னு எப்படி ஃபீல் பண்ணி பதிவு போட்டிருக்காரு பாருங்களேன். நெறியாளராக இருந்த அதே தளத்தில் விருந்தினராக மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி போட்டிருக்காயா மனுஷன். அவ்வளவு ஃபீல் பண்ணி ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்கான். ஆனா கல் நெஞ்சக்காரர்களா இருக்கக்கூடிய நம்முடைய செங்கிகள் மற்றும் தம்பிகள் இந்த பரோட்டா வச்சு சீப்பு செந்தில கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பிருக்கானுங்க. சீப்பு மட்டும் உண்மையாலேயே மானசனா இருந்திருந்தானா என்னை யாரும் தேட வேண்டாம்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயாச்சும் ஓடி போயிருப்பான். ஆனா அவனுக்கு தான் வெக்கம் மானம் சூடு சொன்னன்னு எதுவுமே கிடையாது. அவ்வளோ பேர் இவனை காரி துப்பி கழுவி ஊத்துனாலும் அதெல்லாம் பெருசா இவன் சட்டையே பண்ணாம எப்படி இந்த நாஞ்சில் சம்பத் அவர்கள் காரி துப்புனா தொடச்சிப்பேன்னு சொல்லுவாரோ அதே மாதிரி தொடச்சிக்கிட்டு அவன் பாட்டா வேலையை பார்த்துன்னு. அரசியல்ல எப்படி நாஞ்சில் சம்பத்தோ அதே மாதிரி ஊடகத்துல இந்த திமுக அண்டா பொரோட்டா வச்சு சீப்பு செந்தில் கூச்சமே இல்லாத ஜென்மங்க. இந்த பதிவுக்கு கீழே வந்த ஒரு சில கமெண்ட்ஸ் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். நாகரீகமா இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கேன். அது இங்க சைட்ல போடுற ஒன் பை ஒன்னா போடுறேன், தயவுசெய்து பாருங்க. ஃபர்ஸ்ட் பாசு ராகவ் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து திமுக அண்டாவுக்கு பத்திரிகையாளர் இடத்துல என்ன வேலை?
திமுக அண்டா, நீ ஒரு திமுக அண்டா அப்படி இருக்கும்போது பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடிய இடத்துல உனக்கு என்னடா வேலை அப்படிங்கிற மாதிரி இவர் கேட்டுக்கிறாரு. அடுத்ததாக பரமேஸ்வரன் சாமியப்பன் அப்படிங்கிற ஐடியில இருந்து அப்பவும் நீங்க திமுக இருந்தீங்களா ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சுக்கிறாரு. நெக்ஸ்ட் நம்மளுடைய தேவேந்திரன் பழனிசாமி பாக்குறதுக்கு அப்படியே மாரிதாஸ் உரிச்சு வச்ச மாதிரி இருப்பாரு பாத்தீங்களா, அவரு அவரு சவுப்பு கலர்ல ரெண்டு ஆர்டின் போட்டுக்கிறாரு. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் வானவில் நண்பர்களா இருப்பாங்களோ சொல்ல முடியாது, எந்த புத்தல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாது, இதுங்க இருந்தாலும் இருக்குங்க. அடுத்ததாக பொலிட்டிக்கல் மீம்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து சோறு தானே திங்கிற திமுக அண்டா பொரோட்டா வச்சு சீப்பு செந்தில் நீ சோறு தானே திங்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறாரு. அடுத்ததாக பாண்டி முருகன் அப்படிங்கிற ஐடியில இருந்து என்னது நீ பத்திரிகையாளனா, ஓய் யாரு நீ லூசு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாரு. அடுத்து அம்பேத்கர் சமத்துவ இயக்கம் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து எது நீ பத்திரிகைக்காரனா, ஒரு உண்மையான பத்திரிகைக்காரனுக்கும் ஆளுங்கட்சிக்கும் ஆகவே ஆகாது, ஏன்னா மக்கள் விரோத செயல்களில் ஈடுபட துணியும் ஆளுங்கட்சிக்கு குடைச்சல் தருபவனே உண்மையான பத்திரிகைக்காரன். ஆளுங்கட்சி வீசும் எச்ச சோற பொறுக்கி தின்னுட்டு, ஆளுங்கட்சி அதாவது திமுக வீசும் எச்ச சோற பொறுக்கி தின்னுட்டு குலைப்பவன் பத்திரிகைக்காரன் அல்ல, கட்சிக்காரன். திமுக புரோட்டா வச்சு சீப்பு செந்தில் நிறைய திமுக மேடைகளை பேசியிருக்கான். நான் திமுக காரன் தான், நான் திமுக சப்போர்ட் பண்றவன் தான், திமுகவுடைய தேர்தல் பிரச்சாரங்களை கூட இந்த சீப்பு செந்தில் போயிருந்தான். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் தன்னை பத்திரிகைக்காரன்னு சொல்லிக்கிறான்னு தெரியல. அடுத்து பாருங்க, ஐசாக் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷன், எப்பவுமே இந்த ஜந்து இப்படிதான் இருந்திருக்கு, அப்பவும் திமுக ஆதரவாளன் தான், இப்பவும் திமுக ஆதரவாளன் தான். என்ன அப்போ மறைமுகமா திமுக சப்போர்ட் பண்ணுவான், இப்போ வெளிப்படையா திமுக சப்போர்ட் பண்ணிட்டு வரான், அவ்வளவுதான் வித்தியாசம். மத்தபடி இந்த ஜந்து அப்போ செம்மையா இருந்தது, அப்போ நடுநிலையா இருந்தா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்பவும் திமுக ஆதரவாளன் தான், இப்பவும் திமுக ஆதரவாளன் தான், என்ன இப்ப கொத்தடிமையா இருக்கான், அவ்வளவுதான். அடுத்து மகாசிமா அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து ஓசி சோத்துக்கு போயிருப்பதை பெருமையாக சொல்றேடா, நீ இந்த சேனல் கதி அதோ கதிதான், நீ கால் வச்ச இடம்தான் விளங்காதே, நீ கால் வச்ச இடம்லாம் விளங்காதேடா, ஓசி சோத்துக்கு ஏன்டா இப்படி கத்துற, நீ இப்ப அங்க கால் வச்சிட்டல அவ்வளவுதான், அந்த சேனல் கதி அதோ கதிதான் அப்படிங்கிற மாதிரி சீப்பு செந்தில துப்பி இருக்காரு, காரி துப்பி இருக்காரு. அடுத்து சங்கி சப்போர்ட்டர் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து பொறுக்கி தேப்பையா ஸ்ரீகாந்த் கருணேஷ் அவர்களை பேச விடாமல் தடுத்த தேப்பையன் தானே நீ தேப்பையா, எப்படி பிராமணர்களுக்கு மனு சங்கர் ஐயர் என்ற பொறுக்கி இருக்கானோ அதே போலத்தான் நீ நாடார்களுக்கு, மானங்கெட்ட ஜன்மம் நாடார்களுக்கு இழுக்கு. இதுல வந்து இந்த சீப்பு செந்தோடைய சமூகத்தெல்லாம் சொல்கிறாரு. எப்படி பிராமணர்கள் சமூகத்துல மனுசங்கர் மணிசங்கர் ஐயர் ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, காங்கிரஸுக்கு காங்கிரஸ்ல இருக்கிறவரு, அவர் எப்படி இழுக்கா இருக்காரோ அதே மாதிரி நீ இந்த சமூகத்துக்கு இழுக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த சீப்பு செந்தில திட்டுகிறாரு. அடுத்து முரளி ஆர் சந்தர் அப்படிங்கிற ஐடியில இருந்து வாய்ப்பு கிடைச்சா உரியணும் கூடாதுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லுகிறாரு.
அடுத்து not wild அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து, அது உனக்கு இந்த கருமத்தை எல்லாம் பார்க்கணும்னு எங்க விதி, அதுலயும் நீ பத்திரிகையாளர் புழுத்தி, நாய் கூட நம்பாது, இனி இந்த சேனல் எவனாவது பாப்பானா கருமம் சொல்லி காரி துப்பி தலல் அடிச்சுட்டு இருக்காரு. அடுத்து பவித்ரன் அப்படிங்கிற ஐடியில இருந்து, ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லடா, அப்பவும் மாமா வேலை தான், இப்பவும் மாமா வேலை தான். சீப்பு செந்தில் அவர்கள் மாமா வேலை பார்த்தாரு, அப்பவும் மாமா வேலை தான் பாக்குறாரு, இப்பவும் மாமா வேலை தான் பாக்குறாரு அப்படி மாதிரி அவர் சொல்கிறாரு. அடுத்து வெற்றி சமட்டியர் சமட்டியார் அப்படிங்கிற ஐடியில இருந்து, விருந்தினராக இல்ல, இருநூறு ரூபாய் கூலியாக திமுக தேர்தல் பிரச்சாரத்தில் கூலி வேலை செய்து நீ எப்படி பத்திரிகையாளனாக இருப்பாய்? நான் சொன்ன பாத்தீங்களா, திமுக பிரச்சாரத்துக்கு போயிட்டு இந்த திமுக பரோட்டா வச்சு சிபி செந்தில் அந்த கூவு கூவி இருக்கான். அப்படி இருக்கும்போது எப்படிங்க இவன் பத்திரிகையாளனா இருப்பான்? மறுபடியும் அவரே என்ன சொல்கிறாரு, அடித்து விரட்டப்பட்ட இடத்திற்கு மீண்டும் மானங்கெட்டவன் தான் போவான். அச்சி துரத்தி இருக்கிறாங்க, ஆனாலும் நீ மறுபடியும் அந்த இடத்துக்கு போயிருக்கனா நீ எவ்வளவு பெரிய மானங்கெட்டவனா இருப்ப அப்படிங்கிறத இவர் சொல்றாரு. அடுத்து சந்துரு அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து, சொந்த வீட்டை விற்று விட்டு அதே வீட்டில் வாடகைக்கு செல்வது பெருமை இல்லை, அசிங்கம், அசிங்க பூச்சவனே அது அசிங்கண்டா அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாலசுப்ரமணியன் அப்படிங்கிற ஐடியில இருந்து, ஏண்டா கூமுட்டைங்களா, இவன் எப்படிடா பத்திரிகை ஆசிரியர் ஆனா? இவன் பத்திரிகையாளர்லாம் கிடையாதுங்க, இவன் நெறியாளர், யூடியூபர். என்ன மாதிரி சாதாரண ஒரு யூடியூபர் தான். ஆனா என்ன பண்றது, இங்க இருக்கக்கூடிய மக்களை இவன் ஈஸியா ஏமாத்துறானே, நான் ஒரு பத்திரிகையாளர், நான் நேர்மையான பத்திரிகையாளர் அப்படி மாதிரிலாம் சொல்லி பத்தினி வேஷம் போட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களை ஏமாத்துறானே, மக்களும் ஏமாறுறாங்களே, என்னத்த சொல்றது? இவன் மேலயா தப்பு சொல்ல முடியும்? இந்த மக்கள் மேல தப்பு சொல்றாங்க நாங்க, இந்த மக்கள் தான் நம்புறாங்க. அடுத்து பாருங்க, we know it அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து, அண்டா செந்தில் எப்ப பத்திரிகையாளர் ஆனான், அவன் யூடியூபர் இல்லையா? இதோ நான் சொன்ன பாத்தீங்களா, அதே தான் இவரு சொல்லிக்கிறாரு. அடுத்து நலன் சக்கரவர்த்தி அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து, மக்களாகிய எங்களுக்கு யாரு பத்திரிகையாளர் யாரு திமுக சொம்பு என்று தெளிவான புரிதல் இருக்கும், மக்கள் முட்டாள்னு எண்ண வேண்டாம். எல்லா மக்களும் அப்படி சொல்ல முடியாது, ஒரு சில மக்கள் அதை நம்புறாங்க. இன்னமும் நக்கீரனை நம்புறவங்க இருக்காங்க, கலைஞர் செய்திகள் அவர்களுடைய செய்திகளை நம்புறவங்க இருக்காங்க, முரசொலி பத்திரிகைகள் அவர்களுடைய செய்திகளை நம்புறவங்க இருக்காங்க. சோ எல்லாருமே அறிவாளிகள் அப்படின்ற மாதிரிலாம் நம்மளால சொல்ல முடியாது. ஒரு சில பேர் நம்புறவங்களும் இருக்காங்க, ரொம்ப இன்னசென்டான பீப்புள்ஸ் இன்னமும் இருக்காங்க. அடுத்து நல்லா கர்ணா, நல்லா கர்ணா அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து, எப்படி இருந்தானா இப்படி ஆயிட்ட மூமெண்ட், திமுகவிற்கு அண்டா தூக்கினா இப்படிதான் ஆகும், அப்புறம் இப்ப நீ நெறியாளர் இல்ல, பழைய ஞாபகத்தில் சொம்படிச்சிராத. இல்ல இல்ல, அவன் அப்ப இருக்கும்போது அப்படிதான் சொம்படிச்சிட்டு இருந்தான், இப்ப வெளிப்படையாவே சொம்படிப்பான், சொம்பல அண்டாவே அடிப்பான். அடுத்து செல்வகுமார் அப்படிங்கிற ஐடியில இருந்து, பத்திரிகையாளர் என்ற பெயரில் சுத்தி கொண்டு தெரியும் ஒரு அண்டா, சாதா அண்டா கிடையாது, இது திமுக அண்டா. அடுத்து குச்சிக்காரன் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து, இன்னுமாயா உன்னை பத்திரிகையாளர்னு உலகம் நம்புது? யாரும் நம்பல, ஒரு சில பேர் நம்புறாங்க. இவனுடைய ஃபாலோவர்ஸ், இவனை மாதிரியே டம்பா இருக்கக்கூடிய ஃபாலோவர்ஸ் இவனை பத்திரிகையாளர்னு நம்புறாங்க.
அதை வச்சுட்டு இவன் இன்னமும் ஒப்பேத்திட்டு இருக்கிறான். அடுத்து கண்ணன் ஆர் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து திமுக அண்டா, சிம்பிளா திமுக அண்டா. இவன் பத்திரிகையாளர்லாம் கிடையாது, இவன் ஜஸ்ட் திமுக அண்டா அப்படி மாதிரி போட்டுக்கிறாரு. அடுத்து பாருங்க, தணிகை வேலு அப்படிங்கிற ஐடியில இருந்து ஏண்டா மானம் கெட்டவனே, நீ எல்லாம் பத்திரிகைக்காரனா, திமுக அடி வருடின்னு போய் கலந்து கூட ஈனப்பயலே சீப்பு செந்திலு அப்படி மாதிரி போட்டுக்கிறாரு. அடுத்து அக்பர் அலி அப்படிங்கிற ஐடியில இருந்து நெறியாளராக இருந்தாலும் சரி விருந்தினராக இருந்தாலும் சரி நீங்கள் கருத்தை கருத்தியல் ரீதியாக வெல்ல வாழ்த்துக்கள் அண்ணா. எது இந்த நாய், இந்த நாய் கருத்தை கருத்தியலா வெல்லுமா? அடுத்து ஹரி அப்படிங்கிற ஐடியில இருந்து எக்ஸ்ட்ரா மிச்சர் தருவாங்க. அதானே நெறியாளரா இருக்கும்போது கொஞ்சமா மிச்சர் கொடுப்பாங்க. இவ இப்போ திமுகவுடைய ஆதரவாளரா போய் பேசும்போது எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் மிச்சர் கொடுக்க போறாங்க, அவ்வளவுதானே அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாரு. அடுத்து அனலிஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து M M L A to ward member அப்படி மாதிரி போட்டு வச்சுக்கிறாரு. அடுத்து லோகநாதன் சி அப்படிங்கிற ஐடியில இருந்து பொரட்டா வீச்சு, பொரட்டா வீச்சு சி பி செந்தில்னு போட்டுக்கிறாரு. அதான் இது செந்தில்வேல் வீச்சு அப்படிலாம் பேசும் இல்லையா, அதனாலதான் எல்லாருமே இவனை பொரட்டா வீச்சுன்னு பேரை மாத்திட்டாங்க. கடைசியாக இந்த கமெண்ட் ஜனத்குமார் செல்வம் அப்படிங்கிற ஐடியில இருந்து பத்திரிகையாளர் அல்ல, திமுக சொம்பு அல்லது உருட்டு ஊப்பி என்பது சரியாக இருக்கும் செந்தில் அண்ணா உங்களுக்கு அப்படி மாதிரி போட்டு வச்சுக்கிறாரு. இவன் பத்திரிகைக்காரனே கிடையாதுங்க, இவன் ஜஸ்ட் செய்தி வாசிப்பாளரா இருந்தான், ஓகேங்களா? அப்போ பத்திரிகையாளர் கிடையாது, செய்தி வாசிப்பாளரா இருந்தான். அவன் செய்தி வாசிப்பாளரா இருக்கும் போதும் கூட அவன் திமுகக்கு முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நபரா தான் இருந்தான். அதுக்கப்புறம் அவனை வேலையை விட்டு அச்சு தோத்துனதுக்கு அப்புறமா வெளிப்படையா திமுகவிற்கு சொம்படிக்கக்கூடிய ஒரு யூடியூபரா மாறி நிக்கிறான். இப்ப என்னடானா மறுபடியும் நான் ஒரு பத்திரிகையாளன், மூத்த பத்திரிகையாளன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கான் மானம் கெட்ட பையன். இப்ப நான் உங்களுக்கு காமிச்ச இந்த கமெண்ட்ஸ்லாம் ரொம்ப கம்மிங்க, இன்னும் ஏகப்பட்டது இருக்கு. அவ்வளவு பேர் அசிங்க அசிங்கமா பேசி வச்சிருக்காங்க. செத்து போன ஆயா வரைக்கும் இழுத்துன்னு வந்து அப்படி கழுவி ஊத்தி வச்சுக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சில நவநாகரிக கமெண்ட்ஸ் மட்டும்தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்க தயவு செய்து இந்த சீப்பு செந்திலுடைய ஐடியில போயிட்டு போய் பாருங்க, எப்படிலாம் மக்கள் அவனை கழுவி கழுவி ஊத்தி காரி தூ தூ தூன்னு துப்பி வச்சிருக்கிறாங்கன்னுட்டு. கடைசியாக டுபாக்கூர் டுபுக் சங்கர் மேட்டரை பார்த்துட்டு நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கர் மேல கண்டிப்பா குண்டாஸ் போடுவாங்க அப்படிங்கிறத நாம மட்டும் கிடையாது, இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கரை எதிர்பார்த்ததுதான். அதே மாதிரி அவன் மேல குண்டாசும் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து ஏகப்பட்ட வழக்குகள் இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கர் மேல போட்டுட்டே இருக்காங்க. அண்ட் ஆல்சோ இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கருடைய பார்ட்னர் பிலிக்ஸ் இருக்கார் இல்லையா, அவரையும் கைது செஞ்சிருக்காங்க. பிலிக்ஸோட வீட்டுல சோதனை பண்ணணும்னு சொல்லிட்டு காவல்துறை வரும்பொழுது பிலிக்ஸினுடைய மனைவி தரமான சம்பவத்தை செஞ்சிருந்தாங்க. எப்பவுமே காவல்துறை தான் ரைடு நடத்துவாங்க, ஆனா காவல்துறையவே பிலிக்ஸ் அவங்களுடைய மனைவி ரைடு நடத்தியிருந்தாங்க.
இந்த விவகாரத்துல நாம பிலிக்ஸுக்கோ இல்லைன்னா டுபாக்கூர் டுபுக்கு சங்கருக்கோ ஆதரவாகலாம் கிடையாது. தமிழக அரசு செய்யக்கூடிய விஷயங்கள் சரிதான், ஏன்னா அவனுங்க பண்ண விஷயங்கள்லாம் அப்படி. ஆனா பிலிக்ஸோடைய மனைவி பண்ண விஷயமானது சரிதான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க. நாமளும் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பெண்ணா இருந்துட்டு இந்த அளவு தைரியமா அந்த ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணதை நாம உண்மையிலேயே பாராட்டி தான் ஆகணும். உண்மையிலேயே அவங்க அந்த ஒரு சுச்சுவேஷனை சூப்பரா ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. நீங்க ஏதாச்சும் கையில வச்சிருக்கீங்களா, நான் உங்களை செக் பண்ணணும், நீங்க உள்ள வந்துட்டு ஏதாச்சும் வச்சுட்டு போயிட்டீங்கன்னா நான் என்ன பண்றது, நான் எங்களுக்கு உங்க மேல நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி காவல்துறை கிட்ட நேரடியாகவே அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயமானது காவல்துறைக்கு ஒரு இழுக்கா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. What ever, அவங்களுடைய மனைவி பண்ணது பாத்தீங்கன்னா உண்மையாலே நம்ம பாராட்டி ஆகணும். ஒரு பெண்ணா இருந்துட்டு அவ்வளோ காவல்துறையினர் இருக்காங்க, கொஞ்சம் கூட பயப்படாம அவ்வளோ கட்ஸா அவங்க அந்த சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ண பாருங்க, சூப்பருங்க. சரி, நாம இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் விவகாரம் பற்றி பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. கடந்த ஐந்து நாளில் பெண் காவலர்கள் பதினாறு பேரும் ஒரு சமூக ஆர்வலர் என மொத்தம் பதினேழு பேர் மகளிர் ஆணையத்தில் சவுக்கு சங்கர் மீது புகார் அளித்துள்ளதாக தகவல். பெண் காவலர்கள் குறித்து இழிவாக பேசிய சவுக்கு சங்கர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார். ஏற்கனவே சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் குவியும் புகார்கள். பதினாறு காவலர்கள், பெண் காவலர்கள் மற்றும் ஒரு சமூக போராளியா, சமூக ஆர்வலர், ஒரு பெண் சமூக ஆர்வலர் அவங்க பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கருக்கு எதிராக கிட்டத்தட்ட பதினேழு பெண்கள் புகார் கொடுத்திருக்காங்க. அடுத்து இதை பாருங்க. கோவையிலிருந்து திருச்சி அழைத்து செல்லும் வழியில் பாதுகாப்பிற்கு வந்த பெண் காவலர்கள் தன்னை தாக்கியதாக திருச்சி மகிழா நீதிமன்றத்தில் நீதிபதியிடம் சவுக்கு சங்கர் குற்றச்சாட்டு. அந்த வண்டியில இத மாதிரி பெண் காவலர்கள் என்னை அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றத்துல டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் சொல்லியிருக்கான். அடுத்து பாருங்க. சுற்றிலும் நூறு பெண் போலீஸ்கள், நடுவில் மாவு கட்டுடன் சவுக்கு சங்கர், பரபரப்பான மகளிர் கோர்ட். பெண் காவலர்களை குறித்து தரக்குறைவாக இழிவா பேசின டுபாக்கூர் டுபுக்கு சங்கரை இந்த அளவு யாராலுமே அசிங்கப்படுத்த முடியாது. மென்டலாவும் சரி பிசிக்கலாவும் சரி செம்மையா இந்த சவுக்கு சங்கர் பாதிக்கப்பட்டிருக்கான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. உண்மையிலே காவல்துறை இந்த சவுக்கு சங்கரை வச்சு செய்யறாங்க. இவன் வாய், இந்த சவுக்கு சங்கருடைய வாய், அவன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம இவ்வளோ பிரச்சனையும் இழுத்து விட்டுருக்கான். ஒருத்தர்கிட்ட கூட அவன் நல்லபடியா இல்லவே இல்லைங்க. எல்லார்கிட்டயுமே சண்டை போட்டு எல்லார்ட்டுமே உரண்டை இழுத்து வச்சிருக்கான். அதனாலதான் இவன் இந்த பாடுபடுறான். அடுத்து இதை பாருங்க, இது இன்னும் ஜோக்கா இருக்கும். பெண் காவலரிடம் நம்பர் கேட்ட சவுக்கு சங்கர் வேனில் பயணிக்கும் போது திருமணம் ஆகாத பெண் காவலரிடம் பெயரும் செல்போன் எண்ணும் கேட்டதாக சவுக்கு சங்கர் மீது பெண் காவலர் பரபரப்பு புகார். எங்க கொஞ்சமாச்சும் நியாயம் வேணாமாங்க?
எல்லாமே மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, என்ன நடக்குது, எதை மாதிரி இந்த விஷயத்த கொண்டு போறாங்க அப்படிங்கிறத மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனா இது கொஞ்சம் ஓவர் தான். அவர் அப்படி நம்பர் வாங்கி அவர் நம்பர் எங்க சேவ் பண்ண போறாரு, நீங்க விளங்க மாட்டிருக்கீங்க. அவர் டுபாக்கூர் டுபாக் சங்கருக்கு ஒரு கை உடைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படிங்க இது சாத்தியமாகும்? இந்த செய்தி கீழே வந்த கமெண்ட்ஸும் பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கு. ஏங்க நீங்க பண்றது பார்க்கும்போது மக்கள் வந்து உங்க மேலதான் இன்னும் வெறுப்படைவாங்க. இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, ஓரளவு தான், ஓரளவுக்கு மேல நீங்க எல்லாம் தாண்டி போனீங்கன்னா மக்கள் உங்க மேல விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரிதான் காவல்துறைக்கு எதிராக நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதா நமக்கு தெரியாது. ஆனா செய்திகள்ல போடுற விஷயம் இப்படிதான் இருக்கு. அந்த பெண் காவலர்கிட்ட இதை மாதிரி சவுக்கு சங்கர் நம்பர் கேட்டா அப்படி மாதிரிதான் அவங்க சொல்லியிருக்காங்க. அது மாதிரி கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்களாமா. என்னத்த சொல்றது. கடைசியாக இதை பாருங்க, சவுக்கு சங்கருக்கு மே இருபத்தி எட்டு வரை காவல். பெண் காவலரை ஆபாசமாக பேசிய வழக்கில் சவுக்கு சங்கருக்கு மே இருபத்தி எட்டு வரை நீதிமன்ற காவல். திருச்சி மாவட்ட உரிமையல் நீதிமன்ற நீதிபதி ஜெயபிரதா உத்தரவு. இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கருக்கு இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் காவல் அப்படி மாதிரி சொல்லி வச்சுக்கிறாங்க. இப்பதாங்க ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் இந்த சாரி இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கர் வெளியே இருக்கும் பொழுது ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் நாம பாஜகவை ஊற வச்சு பொழப்போம், ஊற வச்சு அடி விழுப்போம் அப்படி மாதிரிலாம் பேசியிருந்தான். இப்ப பாருங்க என்ன நடக்குதுன்ட்டு. வாய், இந்த வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம என்னென்னத்தையோ பேசி இவ்வளோ பிரச்சனையை இழுத்து விட்டுருக்கான். இதுக்கு நடுவுல நம்முடைய மாரிதாஸ் அண்ணன் இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கருடைய சொத்து விவரங்கள், ஒரு பெண் நெறியாளருக்கு அவன் வாங்கி கொடுத்த சொத்துக்கள், இந்த பினாமி மாதிரியான விஷயங்கள், இவன் மிரட்டி யார் யார்கிட்டலாம் காசு வாங்கியிருக்கா, எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்கான், இதெல்லாம் வேற நம்முடைய மாரிதாசனா தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும், கர்மா இந்த டுபாக்கூர் டுபு சங்கர் விவகாரத்துல பயங்கரமா விளையாடுது. இந்த டுபாக்கூர் டுபு சங்கருக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் கைது செய்யப்படும் பொழுது இந்த டுபாக்கூர் டுபு சங்கர் என்னென்னலாம் பேசினா, எப்படிலாம் உங்களுடைய கைது கொண்டாடனா, இப்ப பாருங்க அவனுடைய கைதை எல்லாருமே செலிப்ரேட் பண்றாங்க. கடந்த முறை விட இந்த முறை இவனுக்கான ஆதரவு ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கு. நிறைய பேர் இவனுக்கு சப்போர்ட்டே பண்ணல. ஏன்னா இவன் பேசிய விஷயங்கள் அப்படி, இவன் பின்னாடி செஞ்ச விஷயங்கள் அப்படி. இந்த கஞ்சா விவகாரம்லாம் பாத்தீங்கன்னா அது வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. என்ன ஆக போகுதுன்னு தெரியல, பாப்போம். இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் விவகாரம் இன்னும் வர நாட்கள்ல என்னென்னலாம் மாறப்போகுது, என்னென்னலாம் ஆக போகுது அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ அவ்வளவுதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.